ஏப்ரல் இருபத்தி நாலு அண்ணா சீரியல் வரக்கூடிய எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பரணி சொன்னதுனால சண்முகம் பரணி ரெண்டு பேருமே சேர்ந்து ஸ்கூலுடைய கரஸ்பாண்டடை மீட் பண்ணுறதுக்கு போகிறாங்க. வாங்க பிரசிடென்ட், என்ன இவ்வளோ தூரம் என்னைய பார்க்கறதுக்கு வந்திருக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. உங்ககிட்ட முக்கியமான விஷயத்தை கேட்டுட்டு போகிறதுக்கு தான் நாங்கள் வந்திருக்கிறோம். என் தங்கச்சி ரொம்ப வருஷமா உங்க ஸ்கூல்ல தான் டீச்சரா ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறா. அவ மேல எந்த தப்புமே இல்லாத போது எதுக்காக நீங்க அவளை வேலையை விட்டு நிறுத்துனீங்க? அதுக்கான காரணம் எனக்கு தெரியணும் அப்படின்னு சண்முகம் கேட்குறாங்க. இங்க பாரு சண்முகம், உன் தங்கச்சிய வேலையை விட்டு தூக்குறதுக்கு எனக்கிட்ட தனிப்பட்ட காரணம் எதுவுமே கிடையாது. எல்லாம் உன் மாமனாரு சவுந்தர பாண்டி, உன் மச்சின முத்துப்பாண்டி, இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து என்னைய மிரட்டி உன் தங்கச்சிய வேலையை விட்டு நிக்க வைக்கிறதுக்கு செஞ்சுட்டாங்க. அதனால நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன், இல்லைன்னா ஸ்கூலுடைய பேரைய கெடுத்துருவேன்னு ரெண்டு பேரும் மிரட்டினாங்க. இத்தனை வருஷமா இந்த ஸ்கூலுக்குன்னு இருக்கிற நல்ல பேரை கெடுக்க நான் விரும்பல. எங்க அப்பா காலத்துல இருந்து இந்த ஸ்கூலு நடந்துகிட்டு இருக்குது. அங்க வசதி இல்லாத நிறைய பேர் படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நான் எப்படி அந்த ஸ்கூலுக்கு கெட்ட பேரை உருவாக்குற விட்டு கொடுப்பேன் சொல்லு? அதனாலதான் வேற வழி இல்லாம உன் தங்கச்சிய வேலையை விட்டு நிறுத்துறதுக்கு எந்த காரணத்தையும் தேடாம நிறுத்தியாச்சு. நான் அந்த ஸ்கூல்ல குறைச்ச விலைக்கு வித்தரலான்னு நினைக்கிறேன். வேணும்னா நீ வாங்கிக்கிறியா? நீ மட்டும் அந்த ஸ்கூல்ல வாங்கிக்கிட்டன்னா உன் தங்கச்சி அந்த ஸ்கூல்ல டீச்சரா இல்ல பிரின்சிபலா வேலை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. நான் அதிகபட்ச ரேட்டெல்லாம் கொடுக்கலப்பா, பாதிக்கு பாதி ரேட்டுல தான் அந்த ஸ்கூலை நான் விற்க போறேன், வேணும்னா நீ வாங்கிக்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே பரணி சொல்றாங்க, சரிங்க, நீங்க சொல்ற மாதிரியே ஸ்கூலை நாங்க வாங்கிக்கிறோம். இருந்தாலும் வீட்டுல இருக்கிற எல்லாருக்கிட்டையுமே என்னன்னு அவங்களுடைய சம்மதத்தை கேட்டுட்டு அதுக்கப்புறமா என்ன பதில இருந்தாலும் நாங்க உங்ககிட்ட சொல்லுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி வந்தாடுறாங்க. கிளினிக்ல இருந்து வீட்டுக்கு கிளம்பி போன பரணி கோவிலுக்கு போயிட்டு, இவ்வளோ நாள்ல உன்னைய மட்டுமே கடவுளா நினைச்சு கும்பிட்டுக்கிட்டு இருக்கிற இப்ப சண்முகத்துக்கு ஒரு பிரச்சனை வந்திருக்குது. அவ இந்த ஸ்கூலை வாங்கலாமா வேண்டாமா, வாங்கினா பெரிய பிரச்சனை இல்லை எதுவும் சிக்கிக்குவானா அப்படின்னு சாமி கிட்ட பூ போட்டு பார்த்துட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறமா சண்முகமும் அதே இடத்துக்கு வர்றாங்க. வாப்பா சண்முகம், என்ன இப்பதான் உன் பொண்டாட்டி வந்து பூ போட்டு பார்த்துட்டு போனா பின்னாடியே நீனும் வர்ற, எல்லாம் நல்லபடியா நடக்கும், உன் அப்பா முருகன் உனக்கு துணை இருப்பான், நீ நடக்க வேண்டிய காரியத்தை எல்லாமே நீ நல்லபடியா நடத்தி முடி அப்படின்னு சொல்லிடுறாங்க கோவிலுடைய குருக்கள். அதுக்கப்புறமா கரஸ்பாண்டுக்கு ஃபோன் பண்ணி சொல்றாங்க, சார் நீங்க சொன்ன மாதிரியே நாங்க அந்த ஸ்கூலை வாங்கிக்கிறோம் அப்படின்னு பரணி ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க.
இதுக்கப்புறமா உங்க அப்பா உங்க அண்ணன் ரெண்டு பேரையும் சும்மா விடக்கூடாது. கிளம்பு பரணி, ஒரு எட்டு உங்க அப்பாவை போய் பார்த்துட்டு வந்துருவோம் அப்படின்னு சண்முகம் வந்து சொல்றாங்க. அதனால பரணி சண்முகம் ரெண்டு பேருமே சேர்ந்து சவுந்தரபாண்டியுடைய வீட்டுக்கு போயிட்டு, என் தங்கச்சியவா வேலையை விட்டு நிறுத்துனா அந்த ஸ்கூல்ல சீக்கிரமாவே என் தங்கச்சியை பிரின்ஸ்பாலா உட்கார வைக்கிறனா இல்லையான்னு பாரு அப்படின்னு சவால் விடுறாங்க. என்ன இவன் இப்படி வந்து பேசிட்டு போறான்? ஒரு வேளை அந்த கரஸ்பாண்டர் எதுவும் உளறி கொட்டிட்டானா, இல்ல இவன் வேற ஏதாவது பிளான் பண்றானான்னு தெரியலையே. எதுவா இருந்தாலும் சரி சீக்கிரமா கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சவுந்தரபாண்டி நினைக்கிறாங்க.